ஹாய் வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா டிசம்பர் 19ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி வட தமிழகம் அருகே கடற்கரையோரம் நிலை கொண்டுள்ளது. இது வரும் நேரத்தில் தெற்கு ஆந்திரா நோக்கி செல்லும். இதனால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய பகுதிகளில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழை, ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பெய்யும். இதே போல் வடக்கு உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் ஆகிய பகுதிகளில் மாலை அல்லது இரவு நேரங்களில் சில இடங்களில் மிதமான மழை, ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யும். இதே போல் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் ஆகிய பகுதிகளில் ஏதாவது ஒரு சில இடங்களில் மிதமான மழை, சில இடங்களில் சற்று கனமழை பெய்யும். பெரும்பாலும் இந்த இடங்களில் எல்லா இடங்களிலும் பரவலாக மழை இருக்காது, ஏதாவது ஒரு சில இடங்களில் மட்டும்தான் மழை இருக்கும். இந்த டிசம்பர் 19 மற்றும் டிசம்பர் 20 தேதிகளில். டிசம்பர் 22ஆம் தேதி ஆந்திரா சென்ற இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மறுபடியும் சென்னை கடற்கரையோரம் நேரே தென்கிழக்கே வந்து சேரும். இதன் பிறகு மத்திய மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் வழியே அரபிக்கடல் நோக்கி செல்லும். இதனால் டிசம்பர் 23, 24, 25, 26 ஆகிய 4 நாட்கள் தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் மிதமான மழை, கனமழை, ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பெய்யும். இதன் பிறகு கடந்த வாரம் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி தூத்துக்குடி மற்றும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைகள் வழியே சென்று அரபிக்கடல் சென்றது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மறுபடியும் தென் இலங்கை வழியே வங்கக்கடல் நோக்கி வருகிறது. இந்த நேரம் டிசம்பர் 27ஆம் தேதி ஏற்கனவே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தமிழ்நாட்டுக்கு வரப்போகிறது. இந்த இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதியும் ஒன்று சேர்ந்து டிசம்பர் 28, 29, 30, 31 ஆகிய 4 தேதிகளில் தமிழ்நாட்டில் மிதமான மழை, கனமழை, சில இடங்களில் மிக கனமழையும் பெய்ய போகுது. அது எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத நாட்கள் நெருங்கும் போது நான் வீடியோக்களை பதிவு செய்கிறேன். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.